என்னது?
ஹலோ ஹலோ, நல்லா இருக்கீங்களா? மாமாவா? யாருக்கு? உங்களுக்கா? சரி சரி, நல்லா இருக்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
கேட்கலாமா?
நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாம் வெறும் கருப்பு துண்டா இருக்கே. ஐயோ சாமி சரணம் சரணம் ஐயப்பா.
சாமியே.
நல்லா இருக்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் கருப்பு துண்டா இருக்காங்க. இந்த வம்பு நமக்கு எதுக்கு? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா.
நல்லா இருக்கியா அண்ணே? இல்லண்ணே, நாடகம் முடியட்டும். இல்லை வாமா நீலே நாடகம் முடியட்டும், வீட்டுக்கு போயிடுவோம்.
விதி விதி.
எல்லாரும் சரி. யாரை விட்டுச்சு? நல்லா இருக்கீங்களா? அருமையா இருக்கேனே, உங்க புண்ணியத்துல சந்தோஷமா இருக்கேன். ஆல்ரவுண்டுக்காரண்ணே நல்லா.
தலைவடா தலைவடா தலைவடா.
அபச்சார அபச்சார சாமி.
ஏ மருதமணி,
அம்மா லைட்டா ஆத்தத்தை குற மாதிரி இருக்குன்னு.
கஜா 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 கஜா. பிரியா
என்னப்பா என்ன என்ன உங்களுக்கு என்ன வந்துருச்சு?
இல்ல இல்ல இல்ல,
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அண்ணனுக்கு மொட்டை நாக்கு வெத்தலை போட்டு போட்டு அடிக்கடி அப்படித்தான்.
ஓ தாத்தா
ஒய்த்தாச்சி ஐத்தாச்சி.
ஆரம்பமே இப்படி.
சேர்ந்தது ஊரா அப்படி இருந்தா நான் என்னதான் பண்ணுவேன்? ஐயோ நாலு பேர் நல்லா இருக்க சாமி. உங்க வம்புக்கு நான் வரல, உங்க வம்புக்கு நான் வரல. இங்க மட்டுமல்லாத உலகம் எங்கும் எங்கள் புகழ் பெற செய்யும் யூடியூப் சேனல் அண்ணா. நீங்க உங்க ஒவ்வொரு பேரையும் சொன்னா விடிஞ்சிரும். டான்ஸரே 4 பேர் வந்திருக்கோம். அதனால ஒட்டு மொத்தமா நல்லா இருக்கீங்களா? ஒளியன் ஒளிப்பெருக்கி அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. உண்மையாலுமே ஒளிப்பெருக்கி நல்லா இருக்கு. அதனால நம்ம வந்தா கூட போட மாட்டேங்கண்ணா. அவ்வளோ பேசினா வாய் கேடு. வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா மணி என்ன, அதுக்கு தான் கேடு.
ஆயா
அதனால சுள்ளுன்னு சுருக்குன்னு நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகாய் கிள்ளி அதில் வைக்கணும். போயிடுவோமா?
நீ நல்லா வை தாய்,
நல்லா வையினா எதுல வைக்கிறது?
சுதியில வாய வையின்னு,
அதுல போய் வாய வைப்பிய. சை வேணாம் வேணாம்.
சுதியில வாய வைக்க சொன்னேன். சுதி சுதி
அபச்சாரம். ஐயோ கெட்ட பயக, உங்களோட சேரவே கூடாது. நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல புள்ள.
என்னத்த
எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் பேசினா புடுக்காது, பிடிக்காது.
கனி
போயிடுவோமா?
போலாமே.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பை நடி, ஓஞ்சு பொண்ணு நடி உன்னை
நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை,
காஞ்சு பொண்ணு நடி உன்னை காணா கண்ணிமைக்கும்.
உன்னை காணாம பொழுது நேரத்திலே காதல் கொண்டே நடி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன். ஏமா ஏமா அந்த தண்ணியை விழுந்து விழுந்து
தண்ணியில விழுந்து விழுந்து, தண்ணியில விழுந்து விழுந்து
இல்ல தண்ணியில விழுந்துராமம்மா என்ன அப்படி
கண்ணி வைக்கும்.
கடுத்து தெம்பே நடி. போடுறா
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, ஒண்ணு கொண்ட நட்சத்திரம் ஒளிரும்.
உன் இடுப்புக்கு அழகானது, ஏ ஒளிரும் பெண்ணானது. போடுறா.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் எண்ணமெல்லாம் உன்னதானே.
எதுவும் மையானது நினப்புல அசவோடுது. ஐ வாட்டு போச்சு
அடிச்சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாம ஓ கண்ணத்தை பறிக்க வேணும், எது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும்.
உன் கண்ணத்தை பறிக்க வீடு. கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. கண்டடி கையில் வந்தா கடிச்சு கடிச்சு நடி.
மறந்தேடி ஊரு ஊரா
நாங்க பார்க்காத பொண்ணும் இல்லை,
இங்க வரம் போல நான் கிடைச்சேன்.
உன்ன மிஞ்ச யாருமே இல்லப்பா. போடுறா
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால.
போட்டுக்கலாம் தக்கா சையா.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி. நீங்க பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து
உன்ன பார்த்து ரசிச்சேனடி.
நான் நிமுற நல்ல குழந்தை, அந்த நினைப்புல கைய பிசைஞ்சேன்.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. கண்டடி கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
அண்ணே ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சா?
அம்மையா
ஏன் இவ்வளவு வருத்தமா சொல்ற?
ஒரு பாட்டு அதுக்குள்ளேயும் முடிஞ்சிருச்சே.
ஏன் ரொம்ப நேரம் ஆகுமோ? அந்த
என்ன பிரியோ
இருக்கட்டும். அதனால நம்ம அடுத்த பாட்டு போடுவோமா? என்ன
கச்சா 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 கச்சா.
அண்ணே இவருக்கு என்னண்ணே ஆயிட்டு?
இல்ல கச்சா கச்சா அவனும் பண்றேங்கிறான். நீ கண்டினியூ, நாங்க ஆல்ரெடி கண்டினியூ.
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே,
தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணீரே
தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வந்த ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேலம் கொட்டிய தன்னான்.
வாங்கி வரே. தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணீரே.
அப்படியே யூனிட் கரெக்டா
கச்சா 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 கச்சா. ஏ தகப்பா, ஏ தகப்பா,
யூனிட் கரெக்ட் யூனிட் கரெக்டா ஆடுறியே.
ஏ தகப்பா.
ஒரு பல்லு கூட இல்லை, இது உனக்கு தேவை மசரா?
இல்லம்மா, நல்ல புண்டி ஆட்டேன்னு சொல்ல வர்றேன்.
அதை உன்னால பார்க்கத்தான் முடியும். செவனு கொட்டுற பண்ணியில நானும் உனக்கு கொட்டையா மாறட்டுமா? உங்க வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டும்.
அப்படியா?
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு, ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஓல தட்டையாச்சு. கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீங்க அல்ல கடிக்கிற மீன். வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். எத்தன்னா
தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணீரே. I want revenge.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமா உன் பேச்சு.
You are responsible. Aha Aha.
அண்ணே, என் தங்கச்சி என்னண்ணே உனது?
என்ன செய்ய போறேன்? இல்லை, உங்களை எல்லாம் பார்த்தோன்னே இப்படியே எனக்கு ஒரு மாதிரி கிளம்புது.
கஜா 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 கஜா.
அடா. அது என்னதுண்ணே? அது என்னது?
அதான் கஜா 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 கஜா.
ஆ? எதை தூக்கி விடுறது?
அதானே கஜா கஜா.
அபச்சாரம் அபச்சாரம், சாமி சரணம்.